ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ மின்னா மன் லா யர்ஹம் சகீரனா வ யுவக்கிர் கபீரனா. எங்களில் சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களும் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தாதவர்களும் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல. இந்த ஹதீஸ் சொல்கின்ற ஆக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றா, சிறுவர்களுடைய உள ஆரோக்கியம் பேணப்படுவதற்கான பிரதானமான டூல் என்ன என்பதை இந்த ஹதீஸ் சொல்கிறது. அதே மாதிரி வயோதிபர்களுடைய உள ஆரோக்கியம் பேணப்படுவதற்கான பிரதானமான டூல் என்ன என்பதை இந்த ஹதீஸ் பேசுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வெறுமனே ஒரு சமூக நடத்தையாக மட்டும் எங்களுக்கு சொல்லலை. அதை தாண்டி இந்த இரக்கம், அன்பு என்று சொல்கிற விஷயம் சின்ன பிள்ளைகளை பொறுத்தவரையில் அவங்களுடைய உள ஆரோக்கியம் பேணப்படுவதற்கான மிக அடிப்படையான ஒரு காரணி. அதே மாதிரி பெரியவர்களை பொறுத்தவரையில் அவங்களோட உள ஆரோக்கியம் பேணப்படுவதற்கான மிக முக்கியமான காரணி மரியாதை, கண்ணியம் என்று சொல்கிறது. சின்ன பிள்ளைகளை பொறுத்தவரையில் அவங்களுக்கு அன்பு என்று சொல்கிற விஷயம் கிடைக்காம போகிற நேரத்தில் அது உள ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதே மாதிரி பெரியவர்களுக்கு அந்த உரிய மரியாதை கிடைக்காமல் போகிற நேரத்தில், அவங்க தூற்றப்படுகின்ற நேரத்தில், அவங்களோட தேவைகள் நிறைவேற்றி கொடுக்கப்படாமல் இருக்கின்ற நேரத்தில் அவங்களுடைய அந்த உள ஆரோக்கியம் பாதிக்கப்படுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் பரக்கத்து ஃபில் அகாபிர், பெரியவர்களிடத்தில் பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னார். இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது, அல் ஹைரு ஃபில் அகாபிர், பெரியவர்களிடத்தில் நலவு இருக்கிறது என்று சொன்னார். அவர்களுடைய உள ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்ற நேரத்தில் தான் அவர்கள் அடுத்தவர்களுக்கு எப்பவும் பரக்கத்தானவர்களாக இருப்பார். அவர்கள் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளவர்களாக, நலனானவர்களாக எப்பவும் இருப்பார்கள். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். இங்கு பயன்படுத்தப்பட்ட சொல் ரஹிம் என்ற சொல், அதில் தான் இந்த லா யர்ஹம் என்று வந்தது. அப்போ ரஹிம் என்று சொல்கிறது கர்ப்பப்பை என்று கருத்து. அதோட மீனிங் என்ன என்றால், தாய்மையை உணருகின்ற வகையிலான அந்த அன்பு அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கணும். அப்படி கிடைக்கின்ற நேரத்தில் தான் அந்த உள ஆரோக்கியம் சரியாக பாதுகாக்கப்படும். அந்த உள ஆரோக்கியத்துக்கான ரெண்டு முக்கியமான டூல் அன்பு, அடுத்தது ரெஸ்பெக்ட், கண்ணியம், மரியாதை என்று சொல்கிற விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக சொன்னார்கள்.